இந்த அனர்த்தம் வந்து நாங்கள் எதிர்பார்க்காத அளவில் தான் நடந்தது. யாருமே எதிர்பார்க்கல. பாதிக்கப்பட்டு வந்து ஒரு நாள் நைட்டு நாங்கள் இதுக்குள்ளேயே தான் இருந்தோம். வெளியில் போக இயலாதனால விடிய மட்டும் இருந்துட்டு விடிஞ்ச பிறகு நாங்கள் இன்னொரு பாடசாலையில் போய் இருந்தோம், சிங்கள பாடசாலை ஒன்றில். அங்கே வந்து முகாமைத்துவம் படுத்தி எங்களுக்கு சாப்பாடு எல்லா வசதியும் செய்து தந்தாங்க. ரெண்டு நாளைக்கு அப்புறம் எல்லாம் வந்து பார்த்துட்டு குறிப்பிட்ட கொஞ்சம் அகல ஏரியாக்குள்ளே போங்க நல்லவொன்னு அனுப்பிட்டாங்க. பொதுவாக வந்த சாமான் வந்து அரைவாசி எங்களுக்கு அங்கே கிடைச்சாலும் வெளியில் இங்கிட்டு உள்ளவங்களுக்கு பெருசாக எதுவும் கிடைச்சி படலை. அதுலேயும் இடையில வந்த சாமான்களை அந்த நாங்கள் இருந்த சிங்கள பாடசாலைங்கிறனால அந்த ஏரியாவுக்கு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் அதை எடுத்துக்கிட்டாங்க, இவங்களுக்கு போய் சேரக்கூடாதுன்னு. மற்றபடி எங்களுக்கு போக்குவரத்து செஞ்சு தரேன், இந்த ரோட்டெல்லாம் செஞ்சு தரேன், இன்னும் சரி வர எங்களுக்கு அதெல்லாம் செஞ்சு தரலை. பிள்ளைகளுக்கு பாடசாலை துவங்கணும்னு சொல்கிறாங்க, அதை பற்றி இன்னும் எதுவும் ஒரு முடிவுக்கு இல்லை. அட்டடிச்சு தரேங்கிறாங்க, இங்கே செய்வோமா அங்கே செய்வோம்னா அதுக்கும் எங்களுக்கு இன்னும் சரியான ஒரு இடம் கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு அது கட்டாயம் வேணும் எங்களுக்கு பாடசாலை ஒன்று. மற்றது சின்னவங்களுக்கு மொண்டசோரி அதெல்லாம் மூட சொல்லி சொல்லிட்டாங்களாம், இதுக்கு பிறகு செய்ய வேணான்னு. அதுவே நான் அதாலேயும் எங்கள் பிள்ளைகள் நிறைய பாதிக்கப்பட்டுட்டாங்க. இருக்கிறவங்களுக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் ஒரு சரியான பாதுகாப்பு இல்லை. பொதுவாக சொல்லப்போனால் நிறைய இடம் ஓடி வெடிச்சிருக்கு, அப்படி தண்ணி போகுதுங்கிறதால அவங்களுக்கும் சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை. எங்களுக்கு இந்த உதவிகளை கட்டாயம் செஞ்சு தரணும். போக்குவரத்தும் முக்கியம் எங்களுக்கு, பிள்ளைகளோட பாதுகாப்பு முக்கியம். மற்றபடி எல்லாம் தராங்க. இப்போ இன்னைக்கு வந்து குறிப்பிட்ட எல்லாத்தையும் பாடசாலையிலேருந்து போங்கன்னு சொல்லிட்டாங்க. குறிப்பிட்ட வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து இந்த இந்த ம கரேஜ் பிள்ளையோட இதை தந்திருக்காங்க இருக்க சொல்லி. இப்போ அறவே போக இல்லாதவங்கள பணியை கோயிலில் தான் இருக்க வச்சுருக்காங்க. அவங்களுக்கு என்ன வசதி செஞ்சு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியலை. எங்களுக்கு இது வந்து இதெல்லாம் செஞ்சு தந்தீங்கன்னா ஒரு பெரிய உதவியாக இருக்கும் ரொம்பவே.